Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். போன எபிசோட்ல சில நாட்களுக்கு முன்னாடி ஷிரடியில் அந்த துவாரகாமாயில நிகழ்ந்த ஒரு அற்புதமான லீலையை நம்ம பார்த்தோம். உண்மையாகவே மெய் சிலிர்க்க வைக்கும் ஒரு லீலை அப்படின்னு தான் சொல்லணும். அதை பார்த்துட்டு பல பேர் என்கிட்ட மெசேஞ்சர்லேயும் சரி, இந்த இன்ஸ்டாகிராம் மூலமாக, ஏன் நேரில் சந்தித்தே எல்லாரும் என்ன மகிழ்ந்தாங்க அப்படின்னா, இன்னைக்கு பல பேர் பாபா இல்லை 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 அப்படின்னு சொல்றாங்க. பல பேர் வந்து அவர் ஹிந்துவா அவர் முஸ்லிமா அப்படின்ற அந்த பேத பாவத்துல இறங்குறாங்க. ஆனா இது எல்லாத்தையும் விட்டுட்டு ஷிரடியில் அந்த மகான் பக்தர்களுக்காக உயிரோட இருக்கார் அப்படின்னு காமிக்கிறாரே, இதுவே எல்லாருக்கும் கொடுத்த ஒரு பதில். என்ன அப்படின்னா, பாபா ஹிந்துவா முஸ்லிமா இந்த விஷயத்துக்குள்ள நம்ம போகவே வேண்டாம். அவர் ஒரு மகான், சமாதி ஆனாலும் பக்தர்களுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த மகான். அந்த மகான் கிட்ட நம்ம என்ன கேட்கணும்? வெறும் பொறுமை, அவ்வளவுதான். அந்த குழந்தைக்கும் சரி, அந்த குழந்தையோட அம்மாக்கும் சரி, அவங்களுடைய குடும்பத்துக்கே பாபா மேல எவ்வளவு நம்பிக்கை இருந்தா இத்தனை வருடங்கள், தோராயமாக பதினோரு பன்னெண்டு வருடங்கள் காத்திருந்திருப்பாங்க. நீங்க யோசிச்சு பாருங்களேன். அதுதான் பக்திக்கு கிடைக்கிற பதில். ஒரு சின்ன விஷயங்க, நம்ம மனசுல சின்ன சின்ன ஆசை இருக்கும். இப்ப அந்த குழந்தைக்கு பாபா கண் பார்வை கொடுத்தார், அவ்வளோ பெரிய விஷயம், யாருனாலையும் பண்ண முடியாத விஷயம். அதே மாதிரி பெரிய ஆசை நிறைய பேருக்கு இருக்கலாம், அதே மாதிரி சின்ன சின்ன ஆசை இருக்கலாம். அந்த சின்ன சின்ன ஆசை கூட பாபா ரொம்ப துல்லியமாக கேட்பார் அப்படின்னு தான் சொல்லணும். என்ன மனசுல நினைக்கிறீங்களோ அது கேட்பார், அது கேட்டு பாபா பதில் கொடுப்பார் அப்படின்றதுதான் நம்ம இந்த எபிசோட்ல பார்க்க போறோம். இது யாருக்கு நிகழ்ந்த ஒரு லீலை அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய சகோதரி மாதிரி அவங்க, என்னோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட், என்னோட தங்கச்சி மாதிரி அந்த பொண்ணு. அவங்க பேரு திருமதி சிந்துஜா. அந்த பொண்ணை பத்தி நான் முதல்ல சொல்லணும். எப்படின்னா, பாபா மேல இருக்கிற அன்பை வாய் வார்த்தையால சொல்ல முடியாது. ஒரு என்ன ஒரு அம்மாவாக, ஒரு அப்பாவாக, ஒரு தாத்தாவாக, ஒரு பாட்டியாக எல்லா உறவும் அவங்களுக்கு வந்து பாபா தான். ஒரு ஃப்ரெண்டுனா பாபா, குருனா பாபா, தெய்வம்னா பாபா, சதா சர்வ காலமும் பாபா பாபா அப்படின்னு இருப்பாங்க அந்த பெண்மணி. அவங்க சில வருடங்களுக்கு முன்னாடி என்கிட்ட பேசும்பொழுது ஒன்னே ஒன்று கேட்பாங்க. என்ன அப்படின்னா, சௌமியா, நீங்க வந்து எனக்கு இதை பத்தி சொல்லணும். எதை பத்தி அப்படின்னு கேட்டா, பாபா கிட்ட எப்படி நம்ம நெருக்கமாக இருக்கணும். இது கமெண்ட்ஸ்லயே பல பேர் என்கிட்ட கேக்குறீங்க. பாபா கிட்ட அந்த ரிணானு பந்தம்னு சொல்லுவோம். போன ஜென்மத்துல இருக்கிற அந்த பந்தம் இப்பயும் தொடர்றதுனாலதான் நம்ம வந்து பாபா கூட இருக்கோம், பாபாவோட நாமத்தை சொல்றோம். எத்தனையோ கோடிக்கணக்கான பேர் இந்த உலகத்துல இருக்கும் பொழுது எத்தனை குடும்பம் பாபா வணங்குறது நீங்க யோசிச்சு பாருங்க. அதுலயும் ஒரு குடும்பத்துல ஒருத்தருக்கு பாபா பிடிக்காது, இன்னொருத்தருக்கு பாபா பிடிக்கும். அப்போ அந்த ரிணானு பந்தம் இருந்தா மட்டும் தான் நம்ம பாபா கிட்ட இருக்க முடியும். அப்படி இருக்கும் பொழுது பாபா கிட்ட நம்ம எப்படி நெருங்கி போக முடியும், ஒரு நெருங்கிய பக்தனாக எப்படி இருக்க முடியும் அப்படின்னு அடிக்கடி சிந்துஜா என்கிட்ட கேட்பாங்க. அப்போ நான் அவங்க கிட்ட சொன்ன ஒரே ஒரு பதில் என்ன அப்படின்னா, எதிர்பார்ப்பே இல்லாத ஒரு பக்தி, ஒரு குழந்தையாக நம்ம இருந்தால் பாபா நிச்சயமாக உன்னோட வேண்டுதலை நிறைவேற்றுவார்மா அப்படின்னு அடிக்கடி சொல்வேன். அப்போ அவங்க வந்து எனக்கு ஒரு பேர் வச்சு கூப்பிடுவாங்க. என்ன கூப்பிடுவாங்க அப்படின்னா, என்ன ஷியாமா அப்படின்னு கூப்பிடுவாங்க. அவங்களுக்கு என்ன அப்படின்னா, பாபா இருந்த காலத்துல நான் ஷியாமாவாக இருந்தேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அதை கேட்கும் பொழுது எனக்கும் பேரானந்தமாக இருக்கும். நம்ம எல்லாருமே இங்க, நான் இல்லை, நீங்க இல்லை, இவங்க இல்லை, எல்லாருமே பாபா இருந்த காலத்துல யாரோ ஒருத்தராக எங்கேயோ இருந்திருப்போம் பாபா கூட, இல்லையா? அவர் கால் தூசியாவாக நிச்சயமா இருந்திருப்போம். அதனாலதான் இந்த ஜென்மத்துல உயர்ந்த பதவி ஒரு மனிதனாக நம்ம பிறந்திருக்கோம். அப்படிப்பட்ட அந்த பெண்மணி சிந்துஜா இதெல்லாம் என்கிட்ட கேட்டோன்னே பாபா மேல அபரிவிதமான பக்தியோட இருந்தாங்க. என்ன பண்ணுவாங்க, எல்லா நாளும் பாபாக்கு ஆர்த்தி காமிப்பாங்க. ஆர்த்தி காமிச்சு பாபாக்கு நெய்வேத்தியம் இப்படி ஊட்டி விடுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. அப்போ அவங்க என்கிட்ட சொன்னாங்க, எனக்கு பாபாவை ரொம்ப பிடிக்குது, இப்பெல்லாம் ரொம்ப அதீத பக்தி இருக்கு, அதனால நான் தினம் சீ பாபாவோட சீரியல்ஸ் நிறைய சேனல்ல வரும் இல்லையா, அதுல வந்து பாபாவோட சீரியல் பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ அவங்க மனசுக்குள்ள ஒரு ஆசை, அந்த பாபாவோட சீரியலை பார்த்துட்டு என்ன ஆசைனா, பாபா நான் உனக்கு தினம் இப்போ நைவேத்தியம் தரேன், அது சரி, ஆனா அந்த சீரியல்ல நான் பாக்குற லக்ஷ்மி பாய் அப்படின்ற அம்மையார் வந்து பாபா இருந்த காலத்துல கூடயே இருந்தாங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், பாபாக்கு சப்பாத்தி தருவாங்க, பாபா வந்து அவங்களுக்கு ஒன்பது நாணயங்கள் கொடுத்தார் அப்படின்னு நம்ம சாய் சச்சரித்ரால ப படிச்சிருக்கோம். அதாவது நவவித பக்தி அவங்களுக்கு இருந்திருக்குன்றதற்காக ஒன்பது நாணயங்கள் பாபா பொக்கிஷமாக லக்ஷ்மி பாய்க்கு கொடுத்தாங்க. இது நம்ம சச்சரித்தால படிச்சிருக்கோம். திருமதி சிந்துஜாக்கு எவ்வளோ பெரிய ஒரு ஆசை பாருங்களேன், பாபாவோடைய இந்த ஜென்மத்து லக்ஷ்மி பாய் நான் தான் அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஆசைப்பட்டிருக்காங்க. பாபா நீங்க அதை காமிக்கணும். இது எப்படி பாபா காமிக்க போறார் அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது. ஆனா தினம் தினம் பாபா கிட்ட உட்கார்ந்து அழுவாங்களாம். என்ன ஆர்த்தி பாடும் பொழுது, எஸ்பெஷலி தூபாரதி, பாடும் பொழுது ஒரு பேராகிராஃப் வரும். துலா மாங்க தோ மாங்க நே ஏக த்யாவே கரா ஜோடி தோ தீன அத்யந்த பாவே பவி மோகனி ராஜ ஆதாரியாதா நமஸ்கார சாஷ்டாங்க ஸ்ரீ சாயிநாதா. எவ்வளோ ஒரு ஆசை பாபா. இந்த வரியோட அர்த்தம் என்னன்னா, பாபா எனக்கு ஒரே ஒரு ஆசைய நீ நிறைவேற்றணும். என்ன ஆசை அப்படின்னா, இந்த சம்சார சாகரத்திலேந்து என்னை வெளியில இழுத்து, எனக்கு எதுவுமே இல்லை, நீ மட்டும் போரும், பாபா மட்டுமே வேணும், நான் பாபா கூடயே இருக்க வேண்டும், அதற்கு உனக்கு சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணி வேண்டுறேன் அப்படின்னு இந்த வரியோட அர்த்தம். இந்த வரிகளோட அர்த்தம் தெரிஞ்சோ என்னமோ தெரியல, அவங்க ஒரு ஒரு வாட்டியும் அழுது வேண்டிப்பாங்களாம். பாபா எனக்கு எதுவுமே வேண்டாம், இந்த சம்சார சாகரத்துல இந்த மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்ட்ல இது வேணும் அது வேணும் எனக்கு ஆசையே இல்லை, ஆனா பாபாவோடைய லக்ஷ்மி பாயாக நான் இருக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு நாளும் அழுதுருக்காங்க. நாட்கள் கடந்து போக போக பாபா மேல பக்தி அதிகரிக்கிறது. பாபா எப்படியாவது காமி பாபா, எப்படியாவது காமி பாபா அப்படின்னு அவங்க என்ன பண்ணிருக்காங்க, ரொம்ப அழகா ஒரு பாபா படத்தை ஃப்ரேம் பண்றதுக்காக, அதுவும் அது வந்து பாபாவோடைய ஆசீர்வாதமா எனக்கு கிடைத்த குடுப்பினையான்னு தெரியல, நான் அவங்களுக்கு ஒரு படம் கொடுத்தேன். பாபாவோட உத்தரவோட அவங்களுக்கு ஒரு போட்டோ நான் கொடுத்தேன். அந்த போட்டோவை எடுத்துட்டு போய் லேமினேட் பண்ணணும் அப்படின்றதற்காக அவங்க ஒரு கடைக்கு எடுத்துட்டு போறாங்க. கடைக்கு எடுத்துட்டு போகும்பொழுது அவங்க மனசுக்குள்ள ஆயிரம் கேள்விகள். அவங்களுடைய அக்கா திருமதி வித்யா அவங்க பேரு, அவங்க கிட்ட சொல்லிட்டே போறாங்க, அக்கா எனக்கு எப்படியாவது பாபா இந்த ஜென்மத்தோட லக்ஷ்மி பாய் நான் தான் அப்படின்னு எப்படியாவது உணர்த்தணும் பாபா, அந் எனக்கு எப்படின்னு தெரியல அக்கா, ஆனா பாபா அதை உணர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிந்து அவங்க அக்கா கிட்ட சொல்லிட்டே போறாங்க. நேரா பேசிட்டே போய் அந்த போட்டோ ஃப்ரேம் பண்ற அந்த கடைக்குள்ள போயாச்சு. அந்த ஃப்ரேம் பண்ற இடத்துல ஒருத்த ஒரு பெண்மணி இருக்காங்க. அவங்க பேரு திருமதி ஜெயசித்ரா. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த போட்டோ ஃப்ரேமை வாங்கிட்டு அந்த சிந்துவை கண் கொட்டாம கண்ணை சிமிட்டாம அப்படியே பாக்குறாங்களாம். அப்படியே பார்த்த உடனே இவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு சிந்துக்கு. அவங்க கிட்ட கேக்குறாங்க, ஏன் இப்படி பாக்குறீங்க எனக்கு புரியல அப்படின்னு உடனே எதுவுமே பதில் பேசலையா, அவங்கள பார்த்துட்டே இருக்காங்க. பார்த்துட்டே இருந்தோடனே நம்மளுக்கு பொதுவாகவே நம்மளை யாராவது இப்படி கண் சிமிட்டாம பார்த்தா நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா? அப்போ அவங்க சொல்றாங்க, நீங்க ஏன் இப்படி பாக்குறீங்க, நீங்க சொல்லுங்களேன், இந்த போட்டோ ஃப்ரேம் உங்களால பண்ண முடியுமா, இதை லேமினேட் பண்ண முடியுமா, இதை போட்டோ ஃப்ரேம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் விடு, உன் பேர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அவங்க சொல்றாங்க, என் பேரு சிந்து அப்படின்னு சொல்றாங்க.
இல்லையே, உன் பேர் என்ன அப்படின்னு கேட்டாங்களாம். என்னுடைய பேர் சிந்து தான், ஆனா ஃபுல் பேர் வந்து முழு பேர் வந்து சிந்துஜா. இல்லையே, அது உன்னோட பேர் இல்லையே அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இல்லைங்க, என்னோட முழு பேர் வந்து சிந்துஜா முரளின்னு எல்லாருமே அப்படிதான் கூப்பிடுவாங்க, எனக்கு என்ன நீங்க சொல்றீங்கன்னு புரியல, இதுதான் என் பேர் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க சிந்துவை பார்த்துட்டே இருந்தாங்களாம். பார்த்துட்டே இருந்து சொல்றாங்க, நீ சிந்துஜா கிடையாது, நீ துவாரகாமாயில இருக்கிற லக்ஷ்மி அப்படின்னாங்களாம். அதை கேட்டு ஆச்சரியப்பட்டு அவங்களுக்கு தாரத்தாரையாக கண்ணீர் வழியிறது. பாபா பாபா அப்படின்னு அவங்க வந்து அந்த ஜெயசித்ரான்றவங்க பாபா பக்தை, அவ்வளோ பாபா கூட வந்து நெருக்கமான ஒரு பக்தை இந்த ஜெயசித்ரா. அவங்க அவங்கள பத்தி ஒண்ணுமே தெரியாது, அவங்க பேரு ஜெயசித்ரா, அவங்க பாபா பக்தை, அதுல எதுவுமே தெரியாது. ஆனா அந்த கடையில பாபா இருப்பார், அதை வந்து சிந்து பார்த்திருக்காங்க. அப்போ அவங்க சொன்னோடனே, நீ துவாரகாமாயில இருக்கிற அந்த லக்ஷ்மி பாய் அப்படின்னாங்களாம். அது கேட்ட உடனே இவங்களுக்கு அப்படியே மெய் சிலிர்த்து போய் அந்த இடத்துல அழுது வேண்டிக்கிறாங்க பாபா பார்த்து, பாபா எனக்கு இந்த ஜென்மத்துல இது போரும் பாபா. நீங்க நினைச்சு பாருங்களேன், எவ்வளோ பெரிய ஒரு அற்புதம். அந்த மகான் ஒரு சின்ன ஆசைதான், அதாவது சின்ன ஆசை நான் சொல்றது வந்து நான் லக்ஷ்மி பாய் அப்படின்றது அவ்வளோ பெரிய விஷயம், அது இல்லைன்னு சொல்ல. ஆனா அதை கூட பாபா நிறைவேற்றுகிறார் அப்படின்னா நீங்க நினைச்சு பாருங்க, அந்த மகானுக்கு என்ன கேட்காது, என்ன தெரியாது, என்ன பண்ண முடியாது, அவர்னால முடியாதுன்ற விஷயம் இல்லவே இல்லை. அந்த இடத்துல அந்த சிந்துஜா அழுது அப்படியே வேண்டிக்கும் பொழுது அந்த ஜெயசித்ரா உடனே எழுந்து கேட்டாங்களாம், ஏன் நீங்க அழறீங்க அப்படின்னு கேட்ட உடனே, இல்ல நான் பாபா கிட்ட இந்த மாதிரி கேட்டிருந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த திருமதி ஜெயசித்ரா அவங்க வந்து அப்படியே கண்ணீர் மல்க அந்த கேட்கிறாங்களாம், எனக்கு நீங்க வேணுனது எனக்கு தெரியாதுமா, ஆனா இப்போ என் பாபா இந்த இடத்துல நான் உட்கார்ந்துட்டு இருக்கும் போது பாபா என்கிட்ட சொன்னது இதுதான், வந்திருக்காளே இவ வேற யாருமே இல்லை, என்னோட துவாரகாமாயில இருக்கிற லக்ஷ்மி பாய் அப்படின்னு அந்த பெண்மணி கிட்ட பாபா சொல்லியிருக்கார். எப்படி லிங்க் ஆயிருக்கு பாருங்க. ஏதோ ஒரு போட்டோ, பாபாவோட போட்டோ நான் கொடுத்து அவங்க அதை எடுத்துட்டு போகும் பொழுது அங்க இருக்கிற பெண்மணி நீதான் லக்ஷ்மி பாய்ன்னு சொல்றாங்க அப்படின்னா பாபா எல்லா இடத்திலையும் வியாபித்திருக்கிறார். பாபா இருக்காரு நம்பிக்கையோடு இருந்தா போதும், நிச்சயமாக பாபா லீலைகள் நிகழ்த்துவார். அதே பெண் பெண்மணி சிந்துஜா, பாபா நான் தானே உன்னுடைய லக்ஷ்மி பாய், அதனால நீ எனக்கு லீலை நிகழ்த்தணும், இதோட பத்தாது, இது போராது, ஏன்னா நம்ம பாபா கிட்ட தானங்க கேட்க முடியும். அப்ப கேட்டிருக்காங்க சிந்துஜா, பாபா நான் ஷிரடிக்கு வர வேண்டும், ஷிரடிக்கு வந்து எப்படி லக்ஷ்மி பாய்க்கு ஒன்பது நாணயங்கள் கொடுத்தியோ அதே மாதிரி எனக்கும் லீலை நிகழ்த்த வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. பாபா இந்த பிரார்த்தனையை கண்டிப்பா கேட்டிருப்பார். அவங்க ஷிரடியும் போயாச்சு. ஆனா ஷிரடியில அவங்க கேட்டது வேற, பாபா நிகழ்த்திய லீலை வேற. அவங்களுக்கு ஷிரடியில பாபா என்ன லீலை நிகழ்த்தினார், ரொம்ப அற்புதமான லீலை. அது என்ன லீலை அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.